இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காரியங்களை முன்கூட்டி காணவும் நடந்தவைகளையும் நடக்கப் போகின்றவைகளையும் நடந்து கொண்டிருப்பவைகளையும் நான் அறிவிக்கும்படி கர்த்தர் செய்திருக்கிறார். அவ்வாறு நான் கூறின பல்லாயிரக்கணக்கான சமயங்களில் ஒரு முறையாகிலும் அது தவறாக இருந்ததே இல்லை. அவர் நடக்கும் என்று கூறின அனைத்துமே நடந்தேறிவிட்டன. அது நம் எல்லோருக்குமே தெரியும். காணக்கூடிய இந்த கூட்டத்தினரின் மத்தியில் அல்லது வேறெங்காகிலும் உள்ள எவராகிலும் அது ஒரு முறை தவறினது என்று கூற முடியுமானால் நீங்கள் எழும்பி நின்று அதை கூற உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அவ்வாறு கூறின பல்லாயிரக்கணக்கான சமயங்களில் அது ஒவ்வொரு முறையும் சரியாக இருந்தது என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்றால் ஆமேன் என்று கூறுங்கள். பார்த்தீர்களா? எனவே அதுவே உலகமெங்கும் நிகழ்ந்திருக்க வேண்டும். ஏதோ ஒன்று நடக்கவிருக்கிறது. இதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இல்லாமல் தேவன் இவைகளை அனுப்புவது கிடையாது. நான் இங்கே இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்தேன். நான் என்னுடைய குறிப்புகளில் ஒன்றை இங்கே வைத்தேன். இன்று காலை நான் சட்டையின் முன்கை இணைப்பை அணிந்து கொண்டிருக்கும் போது இவ்வாறு யோசித்து பார்த்தேன். உங்களில் பலர் ஜேன் ரசல் என்னும் சினிமா நட்சத்திரத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அவருடைய தாயாரோ பெந்தேகோஸ்தே ஸ்தாபனத்தை சேர்ந்தவள். டானி ஹென்றி அவளுடைய உறவினன், அவளுடைய தாயின் சகோதரியின் மகன். அவன் ஒரு பாப்டிஸ்ட். 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவன் கலிபோர்னியாவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற வர்த்தகரின் கூட்டத்தில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் நான் பெரிய வல்லமையான சக்தி வாய்ந்த விஷயம் ஒன்றை கூறி முடித்திருந்தேன். அப்பொழுது கண்காணிப்பாளர், அசம்பிளிஸ் ஆஃப் காடின் பொதுவான கண்காணிப்பாளர்களில் ஒருவர், அவர் உட்கார்ந்து கொண்டிருந்த மாடியின் முன்பக்கத்தில் உள்ள இடத்திலிருந்து கீழே இறங்கி வந்து மேடையின் மேல் ஏறி, சகோதரன் பிரன்ஹாம் அந்த அர்த்தத்தில் கூறவில்லை என்று நினைக்கிறேன் என்று கூறினார். அதற்கு நானோ, ஐயா, அந்த அர்த்தத்தில் தான் கூற வேண்டியதா இருந்தது, அது கர்த்தர் உரைக்கிறதாவது என்றேன். அது இக்காலத்தில் உள்ள சபையை குறித்த ஒன்றாயிருந்தது. அந்த சமயத்தில் வர்த்தகனான இந்த வாலிபன், அவனுடைய சகோதரன் அங்கு, அவர் அன்று காலை தொலைக்காட்சிக்காக படம் பிடித்துக் கொண்டிருந்தார். அவனுடைய மற்ற சகோதரன் கலிபோர்னியா நாட்டின் சாலை மேற்பார்வையாளர். கூட்டம் முடிந்த பின்பு டானி ஹென்றி மேடைக்கு வந்தான். அங்கு மனிதர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அவன் என்னிடம் நடந்து வந்து என் தோளின் மேல் தன்னுடைய கரத்தை போட்டு இந்த வார்த்தைகளை கூறினான். சகோதரன் பிரன்ஹாமே, நான் கூறப்போவது தேவ தூஷணமாக துணிக்காது என்று நினைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் 23ஆம் அதிகாரமாக எழுதப்படலாம் என்றான். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 22 அதிகாரங்கள் மாத்திரமே இருக்கின்றன. அவன் இது தேவதூஷணமாக தொனிக்காது என்று எண்ணுகிறேன் என்றான். அதை அவன் கூறின மாத்திரத்தில் அந்த பையன் ஒரு பாப்டிஸ்ட். அவனுக்கு இயற்கைக்கு மேம்பட்டதை குறித்த ஒன்றுமே தெரியாது. அவனுடைய கரங்களை என் தோளின் மேல் போட்டவாறு அவனோ அந்நிய பாஷையில் பேசத் தொடங்கினான். அவன் அந்நிய பாஷையில் பேசத் தொடங்கின போது அங்கு பருமனான கருப்பு நிறமுள்ள ஸ்திரீ எனக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவள் எழுந்து நின்று, இதற்கு அர்த்தமுரைக்க தேவையில்லை, நான் லூசியானாவில் உள்ள பாடன் ரூஸை சேர்ந்தவள், அது தெளிவான பிரெஞ்சு மொழி என்றாள். அங்கு உட்கார்ந்து கொண்டிருந்த பிரெஞ்சுக்காரரான விக்டர் லியோ டியோவும் நிச்சயமாகவே நான் ஒரு பிரெஞ்சுக்காரன், அது பிழையற்ற பிரெஞ்சு மொழி என்றார். நான், ஒரு நிமிடம் பொறுங்கள், அவன் கூறினதை நீ எழுது, நீ ஒன்றும் சொல்வதற்கு முன்பு அவன் கூறினதை நீ எழுது, அவன் கூறுவதை நீயும் எழுது, உங்கள் இருவரின் குறிப்புகளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம் என்று கூறினேன். அவள் எழுதினாள், அவரும் எழுதினார். அவர்கள் எழுதின நிறுத்தற்குறிகளும் கூட ஒன்றாகவே இருந்தன. அவர்கள் தாங்கள் எழுதின குறிப்புகளை மேலே கொண்டு வந்த அந்த நேரத்தில் நல்ல தோற்றமுடைய கருத்த தலைமையர் கொண்ட ஒரு இளைஞன் பின்னாலிருந்து நடந்து வந்தான். அவனுக்கு உட்கார போதிய இடமில்லாத காரணத்தால் அவன் பின்னால் நின்று கொண்டிருந்தான். அவன் முன்னால் நடந்து வந்து, ஒரு நிமிடம் பொறுங்கள், நான் எழுதின குறிப்பையும் காண்பிக்க விரும்புகிறேன் என்றான். மேலும் அவன், நான் ஐநா சபையில் பிரெஞ்சு மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றுகிறேன் என்றான். எனவே அவன், நான் எழுதின என்னுடைய குறிப்பையும் இங்கே வைத்துவிட்டு போகிறேன் என்றான். அங்கு எழுதப்பட்ட 3 பிரெஞ்சு மொழி குறிப்புகளும் ஒன்றாகவே இருந்தன. இதோ அது எழுதப்பட்ட விதமாகவே வாசிக்கும்படி இங்கு உள்ளது. இது மூல குறிப்பு, அந்நிய பாஷை பேசப்பட்ட போது எழுதப்பட்டது. இது டானி எழுதின குறிப்பு. அவன் அதை சட்டைப்பையில் வைத்திருந்தான். அது கிறிஸ்தவ வர்த்தகரின் பத்திரிகையில் வெளியானது. நீ குறுகலான வழியையும் கடினமான வழியையும் தெரிந்து கொண்டாய். நீ சுயமாகவே தெரிந்து கொண்டு நடந்தாய். நீ சரியான பிழையற்ற தீர்மானம் செய்தாய். அதுவோ என் வழி. உன்னுடைய அதிமுக்கியமான இந்த தீர்மானத்தின் நிமித்தம் பரலோகத்தின் மிகப்பெரிய பங்கு உனக்காக காத்திருக்கும். நீ எத்தகைய மகிமையான தீர்மானம் செய்தாய்! இது தன்னில் தானே உனக்கு தெய்வீக அன்பில் பிரம்மாண்டமான வெற்றியை அளித்து அதை நிறைவேற்றும். அந்த மனிதன் தன்னுடைய பெயரை இங்கு கையொப்பமிட்டிருக்கிறான். மேற்காணும் வாக்கு மூலமோ சகோதரன் பிரணாமை குறித்து டானி என்று தீர்க்க தரிசனம் உரைத்ததன் அர்த்தமாகும். இது கலிபோர்னியாவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள உணவு விடுதியில் 3 சாட்சிகளால் அளிக்கப்பட்ட ஒன்று. இந்த தீர்க்க தரிசனம் உரைத்த அதே இளைஞன் அவன் கூறினது என்னவென்று அறியாமல் இருந்தான். ஒரு மாதத்துக்கு முன்பு எருசலேமுக்கு சென்றிருந்தான். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறைக்கு சென்று அங்கு படுக்கும் சிலாகியத்தை அவன் பெற்றான். அவன் அங்கு படுத்துக் கொண்டிருந்த போது என்னை குறித்த நினைவு அவனுக்கு பலமாக வந்து அவன் அழத் தொடங்கினதாக கூறினான். அவன் உலகத்துக்கும் இந்த காரியங்களுக்கும் எல்லா சபைகளுக்கும் எதிராக நிற்பதென்பது சகோதரன் பிரணாமுக்கு எவ்வளவு மிகவும் கடினமான ஒன்றாய் இருந்து வந்துள்ளது என்று எண்ணினானாம். பில்லி கிரகாமை சார்ந்த ஒருவர் ஒருமுறை இவ்வாறு கூறினாராம், எல்லா சபைகளும் பில்லிகிராமுக்காக இணைந்துள்ளதால் அவரை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வாறே பெந்தேகோஸ்தையினர் மூலம் ஓரல் ராபர்ட்ஸை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஜனங்கள் போதிக்கப்பட்டதற்கு மாறான ஒன்றை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது தேவன். டானி தன் பொழுதுபோக்கிற்காக சிறு கற்களை உண்டாக்குவது வழக்கம். இயேசுவின் சிலுவை வைக்கப்பட்டதாக அவர்கள் கூறின அந்த கற்பாறைக்கு அவன் நடந்து சென்றானாம். அப்பொழுது யாருமே அங்கில்லையாம். எனவே அவன் அதிலிருந்து ஒரு சிறு கல் துண்டை உடைத்து அதை ஞாபக சின்னமாக தன் ஜோபியில் போட்டு வீட்டுக்கு வந்து அதை கொண்டு ஒரு ஜதை சட்டையின் முன்கை இணைப்பை உண்டாக்கினானாம். அவன் உண்டாக்கின போது அவைகளில் வினோதமாக இரத்தக்கரை படிந்துள்ளதாக காணப்பட்டது. அவை ஒவ்வொன்றிலும் தொடர்ச்சியாக மேலிருந்து கீழ் வரைக்கும் நேரான குறுகலான பாதை காணப்படுகிறது. ஒரு கால் அது நாங்கள் வேறு யாராகிலும் அதை கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் எனக்கோ நான் விசுவாசிக்கும் காரியங்களுக்கு பாராட்டுதலாக அது அமைந்துள்ளது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு என்று நான் நம்புகிறேன். இந்த நேரத்திலோ கர்த்தர் கூறியுள்ள யாவும் இது மல்கியா 4, லூக்கா 17, இன்னும் இந்த கடைசி நாட்களில் சம்பவிக்க வேண்டிய வேத வாக்கியங்களில் அவர் உரைத்துள்ள தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாய் இது இராமற் போனால். இதை முடிவுரையாக கூற விரும்புகிறேன். அந்த மனிதன் வரும்போது அவனுக்கு அஸ்திபாரம் போடப்பட்டதாக இருக்கும். எனவே அது அவ்வாறு இருக்குமேயானால் என் கல்வியற்ற நிலையில் அவர் என் மீது வைத்துள்ள அன்புக்கும் நான் அவர் மீது வைத்துள்ள அன்புக்கும் நாம் ஜனங்களின் மீது வைத்துள்ள அன்புக்கும் பாராட்டுதலை தெரிவிக்கும் வகையில் சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே சிறிய சிலவற்றை நான் செய்ய அனுமதித்த காரணத்தால் அவருக்கு மிகவும் நன்றியுள்ளவனாயிருக்கிறேன்.